ஒரு டாக்டர் இல்ல, ஒரு டாக்டர் இல்ல. நான் கலெக்டர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன், சிஎம் மா சுப்பிரமணியன் மினிஸ்டர் போய் டைரக்டா நான் கம்ப்ளைண்ட் பண்றேன். எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்றேன். நாளைக்கு ரிப்போர்ட், மீடியா ரிப்போர்ட் எல்லாரும் வருவாங்க. என்ன நடந்துச்சு போச்சு? ஒரு டாக்டர்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணுமா வேண்டாமா?
அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்க கொஞ்சம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால அந்த அக்காட்ட ஹெல்ப் கேட்டிருந்தோம். அதனால அவங்க கூட்டிகிட்டு வந்து ப்ரைவேட்டில் வச்சு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அந்த ஹாஸ்பிட்டல் என்ன நடந்தது அங்கே ஜிஹெச்சில்?
ஜிஹெச்சில் அவங்க கொஞ்சம் நேரம் டைம் ஆக்குனாங்க. அதனால ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் டிலே ஆனனால நாங்கள் வந்து ப்ரைவேட்டுக்கு அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு அப்புறம் அங்கே வந்துட்டோம்.
டாக்டர்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களா உடனே?
இல்லை, யாருமே வரல அங்கே. அவங்க வந்து
டியூட்டி டாக்டர்ஸ் யாருமே இல்லையா?
இல்லை, அவங்க இருந்திருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் டைம் ஆச்சு.
ஜிஹெச்சுக்கு போனோம். அங்கே கொஞ்சம் ஸ்கேன் எடுக்க நேரம் ஆயிடுச்சு. அதனால் இங்கே அந்த அக்கா தான் கூப்பிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து ப்ரைவேட்டில் பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, அங்கே ஜிஹெச்சில் டாக்டர் பார்த்துக்கிட்டாங்க.
அவங்க கொஞ்சம் நேரம் ஆச்சு. அதனால இங்கே கூப்பிட்டு வந்து ப்ரைவேட்டில் பார்த்துட்டு இருக்காங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.